கொடநாடு புரட்சித் தலைவர் அம்மா வாசம் செய்த தலம் அல்லவா? அம்மா உயிரோடு இருந்தால் அந்த சுவரை எவனாவது தொட முடியுமா? நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொடநாட்டிலே கொள்ளையடிக்கப்பட்டது. நீங்கள் பிப்ரவரி மாசம் 24ஆம் தேதி முதலமைச்சர் ஆகிறீங்க, ஏப்ரல் 14ஆம் தேதி அங்கே லூட்டிங் நடக்குது, 2 மாசத்துல கொள்ளை நடக்குது. அடுத்த வினாடி முதலமைச்சர் இங்க போயிருக்கணும்ல. உள்துறையை கையில் வைத்திருந்த, காவல்துறையை கையில் வைத்திருந்த என் தலைவியின் வீட்டை கொள்ளையடிச்சிருக்கானா? அம்மா போயிருக்கணும்ல, போகலையே.
அம்மா வாழ்ந்த இடம் அங்க போகணும்ல. ஓகே.
சரி, அந்த சம்பவத்தை தொடர்ந்து இப்போ தினேஷ்னு ஒரு பையன் இறந்தான், கனகராஜன் ஒருத்தர் இறந்தாரு. அந்த இறந்தவர்களுக்கு ஏதேனும் நிதி கொடுத்தீங்களா? உதவி செய்தீங்களா? அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னீங்களா? ஓம் பகதூர்னு ஒருத்தன் நேபாளத்து கூர்க்கா, jayalalitha அம்மா வீட்டுல கூர்க்காவா இருக்கின்ற நம்பிக்கையோடு தானே காவ காத்திருக்கான். அவன் அடித்து கொலை செய்யப்பட்டானே, அவன் குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னீங்களா? இன்னொரு கூர்க்கா கிருஷ்ண பகதூர்னு ஒருத்தன் தப்பி போயிட்டு தான் சொல்றாங்க. அவன் தப்பி போனானா இல்ல அவனும் செத்து போனானா தெரியல. தப்பி போன ஒரு குற்றவாளி நேபாளத்துல இருக்கான். நான் சொல்ற, he was the eye witness.
Okay,
அவன் நேரடியாக கண்ணால் கண்டவன் என்ன நடந்ததுன்றத. ஏன் அவனை நேபாளத்துக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே? தேர்தல் பிரச்சாரத்தில் இதுல ஸ்டாலின் என்ன சொன்னார்?
விசாரிக்கணும்.
எடப்பாடி தான் என்று சொன்னார். எடப்பாடி தான் என்று சொன்னார். ஆ ராசான்ற அமைச்சர் வெளிப்படையாக சொன்னார். வேற யாராலையும் அம்மா வீட்டுக்கு போற அந்த ஃபெயில் ஃப்ரீ கரண்ட் என்று சொல்வார்கள், தடையில்லா மின்சாரம். மத்திய வன அமைச்சகம், மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம், மத்திய மின்சாரத்துறை, தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறை, 4 துறைகள் சேர்ந்து தரப்பட்டிருக்கிற மின் இணைப்பை அம்மாவுடைய கொடநாடு இல்லம் என்பது ஓய்வு எடுக்கக்கூடிய இடம் இல்லை. அது ஒரு கேம்ப் ஆபீஸ், முகாம் ஆபீஸ். முதலமைச்சர் அலுவலகம் இங்கே இயங்கியது. அங்கே போற மின்சாரத்தை யார் சார் கொள்ளையடிக்கிறதுக்கு ஏதுவா அமர்த்த முடியும்? கொள்ளையடிப்பதற்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்புகளை யார் சார் திரும்ப பெற முடியும்? கொடநாடை பொறுத்தவரை மிக கடுமையான பனி படர்ந்த பிரதேசம். சாயந்தரம் 5 மணிக்கு மேல மேல போக முடியாது. காலையில 7 மணிக்கு கீழே தான் பிறகுதான் கீழே இறங்க முடியும். அப்படி இருக்கிற போது கொள்ளையடித்து விட்டு இரவுல கேரள எல்லைக்குள் போக போகிற போது அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார், காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு தொலைபேசியிலே அவர்கள் எல்லாம் அனுப்பப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறதே. அப்ப இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு பேசியதை இன்றைக்கு ஏன் பேச மறுக்கிறது? விசாரணை மாடங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நீலகிரி மாவட்ட காவல்துறை விசாரிக்கும் என்று சொன்னார்கள், அதற்கு பிறகு சிபிசிஐடி என்று சொன்னார்கள். இப்பொழுது என்ன சொல்றார்கள் என்று சொன்னால், உலகத்தினுடைய போலீஸ் சொல்லக்கூடிய இன்டர்போல் தான் விசாரிக்கணுங்கிறாங்க.